அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்தில் கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்காத காரணத்தால் நெஞ்சில் ஒரு சோகம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் உண்டு, கௌரவம் கிட்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனந்தம் தரும் நல்ல நாள். முழு திருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி நடந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்ற ஒரு எண்ணம் சற்று வாட்டத்தை கொடுக்கும் நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். எதை நினைத்து எது வேண்டுமென்று நினைத்து ஒரு காரியத்தை ஆற்றினீர்களோ அது அப்படியே நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஆசை உடனடியாக பூர்த்தியாகாது. உங்களது செயல் உடனடியாக வெற்றியை கொடுக்காது. ஒரு சிலருக்கு நிராசையாகவும் போகலாம், கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். சந்தோஷமான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. பேசக்கூடாததை இன்று நீங்கள் பேசுவதாக காட்டுவதால் உங்கள் பேச்சில் மிக்க கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும். மற்றவர்கள் யாரும் உயர்த்தவில்லை என்று சொன்னால் நீங்களே உங்களை உயர்த்தி கொள்வீர்கள், அதில் வெற்றியும் காண்பீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தது ஒன்று, நீங்கள் விரும்பியது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. அந்த வேறொன்றில் அத்தனை பிடித்தம் இல்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் தரும் நாள், தேவையற்ற விரயம் தரும் நாள். ஒரு சிலருக்கு அசுப விரயம் சித்திக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். செய்கின்ற செலவால் மனம் நிம்மதி பெறுகின்ற அளவுக்கு ஒரு செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு, கிடைக்கும். உங்கள் மனம் மகிழும்படியான லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள், அனுபவிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகம் தோஷம் எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமான உங்களது எதிர்பார்ப்பு கூட இன்று நடப்பதாக காட்டவில்லை. முதலுக்கே மோசம் வருமோ என்ற பயம் மேலோங்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, யோகம், அவயோகம் எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்றுக்கு பத்தாக ஒன்றுக்கு நூறாக பெருகும் நாள். பத்து எதிர்பார்த்தீர்கள், நூறு வந்தது. இன்பம் தரும் நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை அறியாமலேயே நேர்ந்துவிட்ட ஒரு சிறு தவறால் வரவேண்டிய லாபம் வராமல் போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம் மற்றும் எச்சரிக்கை தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படும் நாள். உங்களை மற்றவர்கள் இன்று போற்றுவார்கள். நீங்கள் செய்த ஒரு நற்செயலால் ஒரு சில நன்மைகள் அடைய பெற்று இந்த போற்றலை உங்களுக்கு உரித்தாக்குவார்கள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை நினைத்து நீங்கள் ஒரு செயல் செய்ய அந்த நல்லது யார் கண்ணுக்கும் இன்று படாது. சற்று கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத சில சச்சரவுகள், சில பிரச்சனைகள் இன்று வந்து சேருகிறது. நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பார்த்து நிதானமாக எடுக்க வேண்டிய நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்நிய உதவி மூலம் இன்று உங்களுக்கு பெருத்த ஆதாயம் கிடைக்கும். உங்கள் முயற்சியால் கொஞ்சம், அடுத்தவர் முயற்சியால் அதிகம் இன்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனை நட்பு ரீதியாக இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நண்பனும் பகையாவது இந்த நாளில்தான். எனவே கூடுதல் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும். குறிப்பாக நண்பர்களால் நல்லது நடக்கும், உறவுகளால் நல்லது நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அவசியம் நீங்கள் வீண் பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது. தலையிட்டால் தீரா தலைவலி உங்களுக்கு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வெற்றி இன்று சாத்தியமாகும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.